வணக்கம் நேயர்களே. எம்ஜிஆருக்கு கிட்ட யாருமே நெருங்க முடியாது. அவருடைய நடிப்பு ஒரு தனி திறமை. இதை சொன்னவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அவருடைய தனித்திறமை என்ன என்பது பற்றி விளக்கமாக அன்றைய நாளில் ஊடகங்களிடம் தெரிவித்திருக்கின்றார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். நாடக நடிகராக இருந்து பிறகு துணை நடிகராக வந்து 10 வருடங்களுக்கு பிறகுதான் ஒரு நடிகராக தன்னை பரிணமித்தவர் எம்ஜிஆர். பல வெற்றி படங்களை கொடுத்தார். மறக்க முடியாத பல பாடல்களை படங்களை கொடுத்தவர் எம்ஜிஆர். எம்ஜிஆருடைய தனித்திறமை என்ன என்பது தொடர்பாக சிவாஜி சொல்கையில், நானும் நாடக நடிகராக இருந்து வந்தவன் தான். பராசக்தி திரைப்படம் மூலமாக நான் அறிமுகமானேன். என்னுடைய திரைப்படங்கள் நடிப்பை மையப்படுத்தி பல வெளிவந்தன. நான் ஒரு நடிகனாக, நடிகர் திலகமாக நான் மக்களால் கௌரவிக்கப்பட்டேன். இப்பொழுதும் என்னுடைய நடிப்பு என்ன மாதிரி பேசப்படுகிறது என்பது தொடர்பாக நீங்கள் பார்ப்பீர்கள் என்று அன்றைய காலமே சொன்னார். உண்மைதான், சிவாஜி சொன்னது உண்மைதான். நடிகர் திலகம் என்றால் அது இன்றைக்கல்ல, இன்றைக்கும் சிவாஜி கணேசனுடைய பெயர் தான் உச்சரிக்கப்படும். ஆனால் சிவாஜி கணேசன் அந்த மேடையில் சொன்ன விஷயம், எம்ஜிஆர் தனித்திறமை வாய்ந்த ஒரு கலைஞன். என்னுடைய கடினமான நடிப்புகளால் நான் சேர்த்து வைத்த ரசிகர்கள் எம்ஜிஆருடைய சின்ன விஷயத்தால் அவருக்கும் ரசிகர்கள் அதிகமாக இருக்கின்றன. என்ன மாதிரி என்றால், ஆக்ஷன் காட்சிகள், அவர் ஒரு ஆக்ஷன் காட்சியில் நடிக்கின்ற பொழுது தத்ரூபமாக அவரிடமிருந்து வெளிவருகின்ற நடிப்பு அது யாரும் நெருங்க முடியாது, யாரும் அதை பின்பற்ற முடியாது, அதை கொப்பி அடிக்கவும் முடியாது. அந்த அளவிற்கு தனித்துவமான ஒரு திறமை எம்ஜிஆரிடம் இருக்கிறது. அதுதான் அவரை லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரசிகர்கள் அவரை கொண்டாடுவதற்கு காரணமாக இருக்கிறது. இந்த விடயத்தை சிவாஜி கணேசன் சொல்லிவிட்டார். இதற்கிடையில் சிவாஜி கணேசனுடைய திரைப்படங்களுக்கும் எம்ஜிஆருடைய திரைப்படங்களுக்கும் கடினமான, மிக கடுமையான போட்டி இருக்கும். பணத்தால் போட்டி, நடிப்பு, அது இதுன்னு சொல்லி ரசிகர்கள் திரையரங்குகளுக்குள்ளும் சண்டை பிடிக்கின்ற சம்பவங்கள் ஆரம்ப காலத்தில் நிகழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. சாதாரண சண்டை அல்ல, அடி தடி என்று பெரிய கலவரமே நடக்குமாம் எம்ஜிஆர் ரசிகர்களுக்கும் சிவாஜி ரசிகர்களுக்கும். ஆனால் எம்ஜிஆரும் சிவாஜியும் நல்ல நெருங்கிய நண்பர்கள் என்று சொல்லப்படுகிறது. தன்னுடைய ஒவ்வொரு படத்தையும் பார்த்து எம்ஜிஆர் பாராட்டுவார் என்று சிவாஜி கணேசன் குறிப்பிட்டிருக்கின்றார். அந்தளவிற்கு அவர்கள் மிக நண்பர்களாக இருந்தார்கள். அப்படி இருந்தும் அவர்களுக்கிடையிலான தனித்திறமைகள், ஒவ்வொரு நடிப்பினுடைய ஆற்றல்களும் நாங்கள் இன்று பார்த்தாலும் மெய்சிலிர்க்கும். அவற்றிலிருந்து நடிப்பை நாங்கள் கற்றுக்கொள்ளலாம். எனவே இரு சிகரங்களும் தங்களுக்குள் இருந்த நட்பினால் ரசிகர்களை ஒன்றிணைத்தார்கள் என்றால் அது மிகையாகாது. எனவே எம்ஜிஆருடைய தனித்திறமைதான் சிவாஜி கணேசனை மட்டுமல்ல பலரையும் அவர்பால் ஈர்க்கச் செய்தது என்று சிவாஜி கணேசனை சொன்னார். இந்த செய்தியானது, தகவலானது சிவாஜி எம்ஜிஆர் ரசிகர்களுக்கான ஒரு புதிய செய்தியாக இருக்கும். ஏனென்றால் எம்ஜிஆரும் சிவாஜியும் எப்படி இருந்தார்கள் என்பது இன்றைக்கும் கணவருக்கு தெரியாது. நல்ல நெருங்கிய நண்பர்களாக இருந்தார்கள் என்பதற்காக இந்த செய்தியை நாங்கள் பதிவிட்டோம். மீண்டும் சந்திக்கலாம் உறவுகளே. வணக்கம்.